இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது திருநெல்வேலி Thoothukudi மாவட்டத்தோட கரண்ட் சுச்சுவேஷன். ஒருவேளை அங்கே பெஞ்ச அதே மழை சென்னையில் பெஞ்சிருச்சுன்னு வைங்களேன், சென்னை யானை நெஞ்சில் ஏறி மிதிச்ச மாதிரி ஆயிருக்கும். அதுலேருந்து வெளியில் வர்றதுக்கே எப்படி பார்த்தாலும் பல மாதம் ஆகலாம். உரு குழஞ்சு போய் நின்றுருக்கும். அங்கே பல பேர் கேட்குறாங்க, என்னப்பா இது பெரிய விஷயம், வெறும் ஒரு நாள் மழைக்கு ஏதோ ஓவராக பேசிக்கிட்டு இருக்கீங்க. நல்லா தெரிஞ்சுங்க சார், அங்கே இருக்கிற ஏ அதாவது பாபநாச அணையாக இருக்கட்டும், மணிமுத்தாறு அணையாக இருக்கட்டும், தாமிரபரணி அணையாக இருக்கட்டும், இல்லை சுற்றி இருக்கிற ஆயிரக்கணக்கான குளமாக இருக்கட்டும், அத்தனையும் நிரம்பி வழிஞ்சு உள்ளுக்குள்ளே ஊருக்குள்ளே இப்போ ஓடுறதுக்கு ரெடியாக இருக்குது. இதை விட இன்னொரு விஷயம் சொல்லவா, இது எல்லாத்தையும் தாண்டி இன்னைக்கு நைட்டு திங்கட்கிழமை நைட்டு கனமழை வர்றதுக்கு, இதுக்கு வரை வந்த மழையை விட இப்போ வரப்போகிற மழை தான் பெரிய மழைன்றாங்க. இது வரைக்குமே அதிகபட்சமாக தொண்ணூற்றி மூணு சென்டிமீட்டர் பதிவாகிருக்கு, எண்பத்தி எட்டு சென்டிமீட்டர் பதிவாகிருக்கு. இரநூறு வருஷத்தில் இந்த மாதிரி எந்த இடத்துலையும் இப்படி ஒரு மழையை அங்கே இருக்கிறவங்க பார்த்ததே கிடையாது. இப்போ நைட்டு இதை இதுக்கு மேலே இவங்க இப்போ இன்னும் கொஞ்சம் ஃபேஸ் பண்ணணும். இதில் என்னப்பா இருக்குது, ஓடுற ஆறு தானே, போய் தண்ணியில் க கடலில் கலந்துட வேண்டியது தானே. இதில் அவங்களுக்கு என்ன சிரமம் இருக்குது? ஒரு சின்ன கால்குலேஷன் சொல்கிறேன். உயிர் சேதம் ஆகியிருக்கு. எப்படிப்பட்ட உயிர் சேதம் நினைக்கிறீங்க? வாய் பேசுறது இல்லை, வாயில்லா ஜீவன் இருக்குது பார்த்தீங்களா? கிட்டத்தட்ட நூற்றுக்கணக்கான ஆடு மாடு ஆயிரக்கணக்கான கோழி அத்தனையும் இப்போ அடிச்சுக்கிட்டு போச்சுன்றாங்க. ஒட்டு மொத்தமாக வந்து வாழ்வாதாரத்தை பாதிச்சுட்டு போயிடுச்சு சார். அதான் நமக்கு எல்லாம் தெரிஞ்சதெல்லாம் அதிகபட்சம் தெரிஞ்சதெல்லாம் அதிக அதிக கனமழை அதிக கனமழை வேறு எதுவும் கிடையாது. இங்கே பார்த்தீங்கன்னா இது கலெக்டர் ஆஃபீஸு, Thoothukudi யோட கலெக்டர் ஆஃபீஸு. அந்த கலெக்டர் ஆஃபீஸு ஊருக்கு அவுட்டரில் இருக்குது. அந்த அவுட்டரில் இருக்க கலெக்டர் ஆஃபீஸோட நிலைமையே இந்த லெவலில் இருக்குன்னா ஊருக்குள்ளே இருக்கிறவங்களோட நிலைமையை கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள், கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. எந்த இடத்துலையும் அதாவது Thoothukudi கலெக்டர் அலறி அடிச்சுக்கிட்டு ஒரு ஆடியோ ரிலீஸ் பண்ணியிருக்காரு. தாமிரபரணி ஆறு இன்னும் அந்த டேம் எவ்வளோ நேரம் தாங்கணும்னு தெரியல, ஆறு பெருக்கெடுத்து ஓட ஆரம்பிக்க போது தயவு செய்து எல்லாரும் முடிஞ்ச அளவு தப்பிச்சுக்கங்க, முடிஞ்ச அளவு தப்பிச்சுக்கங்க. இங்கே இருக்கிறவங்களாம் இதுக்கு முன்னாடி எங்கேயுமே இப்படிப்பட்ட ஒரு மழையை பார்த்ததே கிடையாதுன்றாங்க. இப்போ அவன் எதுக்கு ஆளா பேய அலையிறான் தெரியுமா? ஐயா ஒரு வாய் சோறு கொடுங்க, புள்ள பசியாக இருக்குது. ஏன்னா பல இடங்கள்ல படகுகள் போக முடியாத அளவுக்கு இடங்கள் இருக்குது. படகு முதல்ல இல்லை போகிறதுக்கு, படகு போக முடியாத அளவுக்கு இடங்கள் இருக்குது. அவங்களுக்கு எப்படியாவது சோறு தண்ணி கொடுங்க. ஏன்னா மொதல் மாடியில் தரையில் இருக்கிறப்ப தண்ணி புல்லாயிடுச்சுன்னு அங்கே மாடியில் ஏறிட்டு இருக்கா மொதல் ஃப்ளோரு மொதல் ஃப்ளோர் ஆயிடுச்சுன்னு சொல்லி இப்போ மேலேயும் தூக்கி அதுக்கு மேலே உட்காந்துருக்காங்க. கிட்டத்தட்ட மொட்டை மாடிக்கு போகிற லெவலுக்கு ஆகிப்போச்சு. இந்த லட்சணத்தில் இப்போ அனௌன்ஸ்மெண்ட் வேறு பண்ணிட்டு போகிறாங்க. எப்படி அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டு போகிறாங்க? எல்லாரும் தப்பிச்சு போயிருங்க, எல்லாரும் தப்பிச்சு போயிருங்க.
அதை எப்படி தப்பிச்சு போவோம்? அதான் இப்போ அணையை திறந்து விட போகிறோம். அணையை திறந்து விடப்போ வந்து அதிகமான தண்ணி இதுக்கு மேலே இருக்கிறத விட இன்னும் அதிகமான தண்ணி வரும். உங்களுக்கு பயங்கர இதுவாக இருக்கும். தயவு செய்து யாரும் இருக்காதீங்க. இந்த ரயிலோட அந்த ட்ராக்கை பாருங்கள் ஒரு நிமிஷம். இந்த ட்ராக்கு திருநெல்வேலிக்கு போகிற ட்ராக்கு. செல் அரிச்சு பார்த்துருப்போம், ட்ராக் அரிச்சு பார்த்துருப்போமா? தொங்கிட்டு இருக்கு. இது தொங்கும் ட்ராக்கு கிடையாது. கீழே மண் இருந்துச்சு அத்தனையும். தரையோட அந்த ட்ராக்கு தான் இப்படி தடம் தெரியாமல் அழிஞ்சு போயிருக்கு. ரயில்வே ட்ராக்குக்கு புற்றுநோய் வந்திருக்கு சார். உள்ளே இருக்க மண்ணை அரிச்சு தொங்கிட்டு இருக்கு. இடையில போனவங்களை பாதி பேரை இறக்கி விட்டு இந்த இந்த ட்ராக்ல தான் ஓட்டியிருக்காங்க. இதில் ஓட்டி தான் ஊரு போய் சேர்ந்துருக்கு. அதுக்கப்புறம் தான் ட்ராக்கை முழுசாக நிப்பாட்டியிருக்காங்க. இப்போ இந்த லட்சத்தில் அந்த தண்ணியை திறந்து விடுறப்ப மாடியில் இருக்கிறவங்க அவங்க எதை பற்றியும் கவலைப்படல, இங்கேருந்து போக முடியாது. எப்படி சொல்கிறாங்கன்னு நினைக்கிறீங்க? தயவு செய்து போயிருங்க, உங்களால் முடியாது. இந்த பைக் என்ன ஃபாஸ்ட்டில் வரும்னு நினச்சி பாருங்கள், தண்ணி என்ன ஃபோர்ஸில் இருக்குன்னு நினச்சி பாருங்கள். கிட்டத்தட்ட எண்பது கிலோமீட்டர் ஸ்பீடில் வந்து தண்ணி அடித்து ஓடிட்டு இருக்கான். சென்னையில் தண்ணி அடிக்கிறப்போ எதுவும் ஓடலை, எல்லாம் நின்றுச்சு. வடியதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தான். இங்கே ஓடுது, ஆளை இழுத்துட்டு போகுது. ஃபயர் இன்ஜினை அதை காப்பாற்றுறதுக்காக போன ஃபயர் இன்ஜின் தான் இப்படி நிற்கிது. எங்கே ரோடு, நடு ரோடு பள்ளம், இது எதையுமே தாங்க முடியாத அளவுக்கு இந்த ரோடே இந்த நிலைமையில இருக்குன்னா வீட்டோட நிலைமையெல்லாம் நினச்சி பாருங்கள். வீட்டில் இருக்கவங்க நிலைமையெல்லாம் ஒட்டு மொத்தமாக பல பேரோட வீடு வேரோட பிடுங்கிட்டு போயிடுச்சு. இது இப்போ போட்ட பாலம், இது வந்து சிட்டிக்கு கனெக்ட் பண்ணுற பாலம், சிட்டிக்கு திருநெல்வேலி சிட்டிக்கு கனெக்ட் பண்ணுற பாலம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது தாமிரபரணி ஆறு. தாமிரபரணி ஆறு த அதை கீழே தரையில் உள்ள தலைக்கு மேலே ஓடிட்டுருக்கு. அந்த அளவையும் தாண்டி மேலே ஓடிட்டுருக்கு சார். இந்த இடத்துல நீங்கள் பார்த்துட்டு இருக்க இடத்துல ஒரு பாலம் இருக்குது. கிட்டத்தட்ட முப்பது முப்பத்தி ரெண்டு அடி ஒவ்வொரு பாலமும். நினச்சி பாருங்கள். இதெல்லாம் யோசிச்சு கூட பார்த்துருக்க மாட்டாங்க. கண்ணால் கனவுலையும் கூட நினச்சி பார்த்துருக்க முடியாது சார். அந்த அளவுக்கு ஒரு பெரிய எவ்வா அங்கே இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் எல்லாம் தெரியும். மற்றதெல்லாம் வந்து ரொம்ப சாதாரணமாக நம்ம யோசிச்சுக்கிட்டு இருக்கோம். இது ஊருக்குள்ளே இந்த கோலம் கோலம் புதுர் ஏதோ ஒரு ஊர் இது. அந்த ஊரில் குளம் இருக்கு இல்லைங்களா, அந்த குளம் உடஞ்சிருச்சு. அந்த குளம் உடஞ்சி ஊருக்குள்ளே தண்ணி இப்போ ஓடிட்டு வருது. இதே மாதிரி திருநெல்வேலியில் இருக்க பல குளங்கள் உடஞ்சிருச்சுன்றாங்க. குளம் உடஞ்சா என்ன ஆகும் தெரியும்ல? இருக்கிற தண்ணியெல்லாம் வடிஞ்சாதான் அதை நீ சரி பண்ணவே முடியும். இப்படி எல்லா தண்ணியும் வடிச்சு விட்டு எப்போ போய் உட்காந்து சரி பண்ணி அடுத்த ஏப்ரலில் உட்காந்து அவன் எப்படி ஏங்கி தவிப்பான் தெரியுமா? வெந்து சொந்து போயிடுவான், வயிறு சுருங்கி போயிடும். இந்த வயல்வெளியெல்லாம் ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. உள்ளுக்குள்ளே இப்போ தான் நாற்று நட்டுருக்காங்க, வாழை இலை போட்டிருக்காங்க, வாழை மரம் போட்டிருக்காங்க. அத்தனை வாழை மரம்லாம் சுத்தமாக அடிச்சுக்கிட்டு போயிடுச்சு. இப்போ நீங்கள் பார்க்குறது ரயில்வே ட்ராக்குன்னு நினைக்கிறேன். ரயில்வே ட்ராக்கு இது ஜங்ஷன் போல், இல்லை இல்லை ஏ வேறு ஏதோ ஒரு வீடு.
இது அத்தனை திருநெல்வேலியில் அவங்க உள்ளே உட்காந்து எடுத்தது. இப்போ நீங்கள் பார்க்குறது தான் ஜங்ஷன், அந்த லட்சுமி விலாஸு இருக்கிறதுலே பெரிய ஹோட்டலு. அந்த போர்டு இருக்கு இல்லைங்களா, அந்த போர்டு கிட்டத்தட்ட பதிமூணு அடி உயரம். கிட்டத்தட்ட அந்த போர்டை தொடுறதுக்கு பதிமூணு அடி உயரம். அந்த பதிமூணு அடி உயரத்துக்கு தண்ணி நிற்கிது சார். இது சாதாரணமாக யாராலையும் கால்குலேட்டே பண்ண முடியாது, எங்கேயுமே கால்குலேட் பண்ண முடியாது. இங்கே இருக்கிற அத்தனை பேரும் எங்கே இழுத்துட்டு போயிடுமோன்னு பயந்து வீட்டோடு இழுத்துட்டு போயிடுமோன்னு சொல்லி உட்கார்ந்துருக்காங்க அத்தனை பேரும். இங்கே யாருக்கு எந்த உதவியும் கிடைக்கல. இந்த லட்சணத்தில் டேமை திறந்து விட்டால் அவங்களோட நிலைமையை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, கொஞ்சம் யோசிச்சு பா இதை இந்த இந்த ஸ்டே இந்த போகிற ஸ்பீடுக்கு எவனாச்சும் ஒருத்தர் நிற்க முடியும்னு நினைக்கிறீங்களா? சென்னையில் இருக்கிற சென்னையில் இருந்த ஃபேஸ் பண்ண விஷயத்துக்கும் திருநெல்வேலி ஃபேஸ் பண்ண விஷயத்துக்கும் இப்போ அங்கே இதில் Thoothukudi யில் ஃபேஸ் பண்ணுற விஷயத்துக்கும் சம்பந்தமே கிடையாது. எந்த ஒரு இடத்துலையுமே சம்பந்தம் கிடையாது. இதை நம்ம கம்பேரே பண்ண முடியாது. ஒருவேளை இந்த மாதிரி சுச்சுவேஷன் நம்ம இருந்திருந்தால் இந்நேரம் எல்லாரையும் தூக்கி கொண்டு போய் கடலில் சேர்த்துருக்காது. எவனும் எதையும் வந்து கையில் பிடிச்செல்லாம் வாங்கவே முடியாது. இந்த இடத்துல ஒரு இது Thoothukudi, இந்த இடம் Thoothukudi. அவன் அவன் நிலைமையை கொஞ்சம் யோசிச்சு. ஆனால் எங்கேயுமே இப்போ தான் ஹெலிகாப்டர் வந்திருக்கு, படகு இல்லை. படகுக்கு பேரம் பேசிக்கிட்டு இருக்காங்களா சார்? பேரம் சுசீந்திரம் கன்னியாகுமரி. ஐயோயோ, ஒவ்வொரு இடத்துலையும் பேரம் பேசி திரியிறாங்களா? படகுக்கு பேரம், அதை எடுக்கிறதுக்கு பேரம். இப்போ ஹெலிகாப்டர் ஒன்று வந்து ஹெலிகாப்டரில் மட்டுமே காப்பாற்றக்கூடிய சூழ்நிலைகள் பல இருக்குது. சுற்றி இருக்க அத்தனை குளமும் உடஞ்சி போச்சு. இது அதை நல்லா பார்த்துங்க, இருக்கிற தண்ணியை வெளியேற்றுறது வேற, ஓடுற தண்ணியில் பிடிச்சி உசுரை பிடிச்சிட்டு கையில் உட்கார்ந்துருக்கிறது வேற. இது அத்தனையுமே ஓடுற தண்ணி. ஏன்னா தான் நீங்கள் அந்த தென் மாவட்டத்தை சுற்றி அத்தனையும் நேராக கடலில் கிடக்கிற அளவுக்கு இருக்குது. இது பாலிடெக்னிக் காலேஜ். இந்த மாதிரி பல இடங்களில் உட்காந்துருக்காங்க. யாருக்கும் எங்கேயும் போக வழி இல்லாமல், எங்கேயும் யாரும் தூக்கி கூட்டிகிட்டு போகிறதுக்கு வழி இல்லை. எப்படி கூட்டிகிட்டு போகிறது? பல இடங்களுக்கு கால் வருது. கால் வந்தாலும் போக முடியுமா? இல்லை என்னப்பா பெரிய சேதம், என்னப்பா பெரிய சேதம்னு கேட்டிங்கல்ல, ஒரு சேதத்தை கண் கூட பாருங்கள். இவன் இதுக்கு மேலே அங்கே வீட்டில் வச்சிருந்ததில் எங்கே போய் இது இந்த வீட்டுக்குள்ளே முழுசாக எல்லாம் முடிஞ்சு போச்சு. முடிஞ்ச வரை எல்லாத்தையும் பொருளை காப்பாற்றி உள்ளே உட்கார வச்சுருக்காங்க. அவங்க நிலைமையெல்லாம் கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். வெளியில் மழை பெய்யுதுன்னு சந்தோஷமாக இருக்க மாதிரி பல பேர் காமிச்சிருக்காங்க. மழை பெய்யுறது சந்தோஷம்தான். அந்த மழை வாழ வைக்கிற அளவுக்கு பெய்யணும். நம்ம வாழ்க்கைக்கு உழ வைக்கிற அளவுக்கு பெஞ்சிட்டு போச்சுன்னா அந்த மழையை கொண்டாட முடியாது சார். வீட்டில் சேஃபாக உட்காந்துருக்கிறவனுக்கு இதை பற்றி எதுவுமே தெரியாது. வெளியில் வந்து பார்க்கணும். அவன் எங்கே இருக்கிறதுன்னு தெரியாமல் ஓடுறதுன்னு தெரியாமல் உட்காந்துருக்கான் பார்த்தீங்களா, அவனை வந்து பார்க்கணும். அப்போ பார்க்குறப்ப தான் அதோட வலி என்ன அப்படிங்கிறது தெரியும். அது வரைக்கும் யாருக்கும் எதுவுமே தெரியாது. அதை பற்றி யாரும் கண்டுக்கவும் மாட்டாங்க. வெளியில் மழையை என்ஜாய் பண்ணி சில பேர் அங்கே ஓடுற தண்ணியில் குதித்து நீச்சல்லாம் பழகிட்டு இருக்காங்க இல்லைங்களா. இந்த மாதிரி ஒவ்வொரு குளமாக உடஞ்சி ஊருக்கு இது அத்தனையும் நினச்சி பாருங்கள். கண்ணு கட்டின தூரம் வரையும் தண்ணி.
திருநெல்வேலி Thoothukudi தனி தீவாவே, அங்கே இருக்கிற ஒவ்வொரு கிராமமுமே சேர்த்து தனித்தனி தீவாவே மாறிக்கிட்டு இருக்கு. இதெல்லாம் எப்போ நிலைமை சரிப்பட்டு வரும் இந்த நிலைமை இப்போ? ஆனால் இன்னொரு விஷயம் சொல்கிறாங்க, அதிகபட்சம் போனால் ஒரு ஒரு மணி நேரம் அது மழை நின்றுச்சுன்னா ஒரு அஞ்சு ஆறு மணி நேரத்தில் தண்ணி முழுசாக வடிஞ்சிருன்றாங்க. ஆனால் அதுக்கு மழை நிற்கணும். ஆனால் அந்த அஞ்சாறு மணி நேரம் இப்போ மழை பெஞ்சிக்கிட்டே இருக்கு இல்லைங்களா, அடுத்து மழை நிற்கிற வரைக்கும் தண்ணி உள்ளுக்குள்ளே இருக்கும். அது வரைக்கும் எவனும் எங்கேயும் நகர முடியாது. வீட்டில் என்ன இருக்குது ஏது இருக்குன்னு பார்க்க முடியாது. அடியில் ஃப்ளோரில் இருந்தவன் அத்தனை பேரும் மொத்தமாக எல்லாத்தையும் அடிச்சுட்டு போயிடும், மொத்தமாக அடிச்சுக்கிட்டு போயிடும். இதோட நிலைமையெல்லாம் யோசிச்சு பாருங்கள். பயந்துக்கிட்டே வண்டி ஓட்டு வந்துருக்காங்க. பல பேசஞ்சர்ஸ் அங்கேருந்து ஊருக்கு போகிறதுக்கு ஒரே இடத்துல உட்காந்துருக்காங்க. விடிய காலையில், அதாவது இது விடிய காலையில் எடுத்தது, நைட்டுலேருந்து பெஞ்சிட்டு இருந்த மழை விடிய காலை வரைக்கும் இதே சுச்சுவேஷனில் தான் உட்காந்துருக்கு. இருக்கிற ஒட்டு மொத்தமான ரிசோர்ஸஸையும் எடுத்து யூஸ் பண்ணி துணை இராணுவம் வந்தால் தான் காப்பாற்ற முடியுன்ற லெவலுக்கு திருநெல்வேலி போயிடுச்சு. உண்மையை சொன்னால் இதுதான் சார் உண்மையான தேசிய பேரிடர். இது வரைக்கும் நாம் பார்த்ததுலேயே. ஆனால் மொதல் டைமே இப்படி ஒரு அட்டாக்கை, இந்த ஃபஸ்ட்டு ஹார்ட் அட்டாக்லேயே போயிடுவான்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, திருநெல்வேலியோட ஃபஸ்ட்டு ஹார்ட் அட்டாக் இது. இத்தனை வருஷ தலைமுறையில் இப்போ தான் இருக்கிறதுலே என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் ஆள் ஆளுக்கு முழிச்சுக்கிட்டு இருக்காங்க. எல்லாருக்கும் அவங்களுக்காக ப்ரே பண்ணலாம், அதிகபட்சம் அதான் முடியும், அரசாங்கம் செய்யணும்.